அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களின் Creativity B K. நாம் இன்றைய பதிவில் ஆதி சிவபுராணத்தின் பாகம் இருபதை பற்றி பார்க்க போகிறோம். பதிவிற்குள் செல்வதற்கு முன் நம்ம சேனலுக்கு இப்போதான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கான் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் அனுப்புகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். கைலாய மலையிலிருந்து தேவி தாட்சாயினி தன் தந்தையை காண சென்றார். அங்கு பிரஜாபதி தட்சன் தன் மற்ற புத்திரிகளை அழைத்தார். ஆனால் அவர் தேவி தாட்சாயினியை மட்டும் புறக்கணித்து அவரை அவமானப்படுத்தும் விதமாக பேசி வந்தார். பின் பிரஜாபதி தட்சன் சிவபெருமானை அவமானப்படுத்தும் விதமாக பேசத் தொடங்கினார். பொறுமையை இழந்த தேவி தாட்சாயினி தன் தந்தையிடம் கோபித்து கொண்டதோடு தன் இன்னுயிரை யாகத்தீயில் நீத்தார். இதை தன் ஞான பார்வையால் அறிந்த சிவபெருமான் அந்த வேள்வியில் கலந்து கொண்டவர்களை கொல்லுமாறு வீரபத்திரரை அனுப்பினார். அதற்கு பிரஜாபதி தட்சன் தன் படை தளபதியிடம் வீரபத்திரரை கொல்லும்படி கூறி காசிப முனிவரை அப்படையுடன் அனுப்பி வைத்தார். ஓம் நம சிவாய என்று கூறி புராணத்தை தொடர்வோம். பிரஜாபதி தட்சனின் மாபெரும் படையை அழிப்பதற்காக வீரபத்திரர் வந்து கொண்டிருந்தார். அவரின் முன்னிலையில் எதுவும் செய்ய முடியாமல் அப்படை தோல்வியுற்றது. வீரபத்திரர் படையிலிருந்த ஒருவரையும் விடாமல் அனைவரையும் அழித்தார்.
இவரின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் அனைவரும் மடிந்தார்கள். வீரபத்திரரின் வலிமையை உணர்ந்த பிரஜாபதி தட்சன், இனி யாரையும் நம்பி பயனில்லை, நானே சென்று அவனை தடுத்து அவ்விடத்திலேயே அவனை அழித்து விடுவேன் என்று கூறினார். போர்க்களத்திற்கு வந்த பிரஜாபதி தட்சன் அவருடைய சக்திகள் அனைத்தையும் உபயோகப்படுத்தி வீரபத்திரரை அழிக்க அனுப்பினார். ஆனால் அவரின் முன்னிலையில் இவரின் சக்திகள் அனைத்தும் தோற்று போனது. இனி நம்மால் எதையும் செய்ய இயலாது என்பதை உணர்ந்த பிரஜாபதி தட்சன் வேள்வி நடக்கும் இடத்திற்கு சென்று திருமாலாகிய பகவான் நாராயணனை கண்டார். இருப்பினும் எதற்கும் கால அவகாசம் இன்றி போனது. ஏனெனில் வீரபத்திரர் வேள்வி நடந்த இடத்திற்கு வந்தார். அவர் வேள்வியில் இருந்த யாவரையும் விடாமல் அனைவரையும் கொன்று குவித்தார். இறுதியாக பிரஜாபதி தட்சனின் சிரசை வீரபத்திரர் வெட்டினார். வெட்டிய சிரசானது அவர் வளர்த்த யாகத்தில் விழுந்து எரிந்தது. பிரஜாபதி தட்சனை கொன்ற வீரபத்திரர் அமைதியாக அதே இடத்தில் நிற்க, பரம்பொருளான சிவபெருமான் தனது ருத்ர தாண்டவத்தை விடுத்து தன் அன்பு மனைவியான தேவி சதியின் சரீரத்தை காண வேள்வி நடந்த இடத்திற்கு உதயமானார். அப்போது அவரின் கோப வடிவமான வீரபத்திரர் அவருடன் இணைந்தார். பல பேரின் இரத்த குவியல்களுக்கு நடுவில் சிதைவுற்ற தன் இல்லத்தாளின் உடலை கண்ட சிவபெருமான் செய்வதறியாமல் நின்றார். அவ்விடத்திற்கு பகவான் நாராயணன் உதயமாகி, பிரஜாபதி தட்சன் ஒருவன் இழைத்த பிழைக்கு இவ்வளவு உயிர் சேதங்கள் போதும் என்று கூறி சிவபெருமானை அமைதி பெறச் செய்தார்.
அமைதி நிலைக்கு திரும்பிய சிவபெருமான் பிரஜாபதி தட்சனை தவிர்த்து அங்கு இறந்தவர்கள் அனைவரையும் உயிர் பெறச் செய்தார். சிவபெருமானின் அருளால் உயிர் பெற்ற அனைவரும் சிவபெருமானின் துதிகளை பாடினார்கள். பிரஜாபதி தட்சனின் மனைவியான பிரசுதி சிவபெருமானிடம் தன்னுடைய கணவரை உயிர் பெறச் செய்தருளும்படி வேண்டி நின்றார். அவரின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட கருணை கடலான சிவபெருமான் தன் அருகில் பலியிடுவதற்காக வைக்கப்பட்ட ஆட்டின் தலையை வெட்டி பிரஜாபதி தட்சனின் உடலோடு இணைத்து அவருக்கு உயிர் கொடுத்தார். உயிர் பெற்ற பிரஜாபதி தட்சனும் தன்னுடைய பிழையை மன்னித்து அருளுமாறு சிவபெருமானின் பாதத்தில் விழுந்து அருளை பெற்று சிவபெருமானின் துதிகளை பாட ஆரம்பித்தார். ஆனால் எம்பெருமானோ யாவரின் துதியிலும் நிலை கொள்ளாமல் தன் மனைவியான தேவி சதியின் உடல் அருகில் சென்றார். இறுதியில் தன் மனைவியான தேவி தாட்சாயினியின் உடலை ஏந்திய அந்த கணத்தில் சிவபெருமான் எழுப்பிய சத்தத்தால் இந்த அண்ட பிரபஞ்சங்களே ஸ்தம்பித்து போயின. பின்பு பகவான் நாராயணன் சிவபெருமானிடம், இனி யாவையும் மாற்ற இயலாது பிரபு என்று கூறினார். பகவான் விஷ்ணுவின் கூற்றில் இருந்த உண்மையை உணர்ந்த சிவபெருமான் தேவி சதியின் உடலை ஏந்தியவாறு அனைத்து லோகங்களும் அலைந்தார். தேவி சதியின் உடலானது இவர் கையில் இருக்கும் வரை இவரால் எதையும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்த பகவான் நாராயணன் தனது சக்கராயுதத்தால் தேவி சதியின் உடலை தகர்த்து விட்டார். சக்கராயுதத்தால் தளர்ந்த உடற்கூறுகள் இந்த பிரபஞ்சத்தின் பல்வேறு இடங்களில் விழுந்தன. தேவி சதியின் உடற்கூறுகளை கைப்பற்ற எம்பெருமானும் அவ்விடங்களை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.